உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து நான்காம் தேதி வாஸ்து நாள், ஜூன் நான்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட தி சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். கடகராசி, காலபுருஷனின் நான்காவது ராசியா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது அற்புதமா இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியிலே மிகப்பெரிய சிக்கல்களை உருவாக்கிக்கிட்டு இருந்த, சிரமத்தை உருவாக்கிக்கிட்டு இருந்த, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, உறவுகள் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்த சனி பகவான் அப்படிங்கிற ஒரு பெயர்ச்சி ஆயிட்டார். அப்ப அது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ராகு கேதுக்கள். இப்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது குரு பலம் பெற்றிருக்கிறார். குருவோட பார்வை அப்படிங்கிறது அருமையா இருக்கு. அப்ப அவரால் நமக்கு ஒன்றும் பெரிய கெடுதல்கள் ஏற்பட்டுறாது. அடுத்து உங்க ராசியில் இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறாங்க. அப்ப இரண்டாம் இடத்து கேது என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாம் இடத்து கேதுவை பொறுத்த வகையில பேச்சில் கவனம் தேவை.
என்ன பேசுறீங்களோ அதில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே நேரத்தில் சாப்பிடுகின்ற உணவுப் பொருட்கள் பார்த்து சாப்பிடணும். ஆமாம், பழைய உணவுப் பொருட்கள் ஒவ்வாமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதனால் இது சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. இது ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது, இவ்வளவு நாளாக குரு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் இருந்தார். எப்படி இருந்தார் அப்படின்னா, எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சிரமங்கள் இருந்தாலும் பணம் வர்றது வழி அப்படிங்கிறது இயல்பாகவே நல்லவா இருந்துகிட்டு இருந்துச்சு. குருபலம் ஏற்பட்டுருந்துச்சு. பதினோராம் இடத்து குரு அற்புதமாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ அவரே பனிரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். அப்போ பன்னிரெண்டாம் இடம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு இருந்து உங்களுடைய நான்காம் இடத்தை பார்ப்பார். வீடு, வண்டி, வாகனங்கள் கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அப்போ இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், ஆமாம், இடமாற்றம் செஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக டிரான்ஸ்போர்ட் தொழில்கள் தொடங்குறது, வண்டி வாகனத்தை வச்சு தொழில் தொடங்குறவங்க தொடங்கிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு கடகராசி அன்பர்களுக்கு. அடுத்து பார்த்தோம்னா கடகராசியை பொறுத்த வகையில் குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த எது ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகளில் இருந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் வந்தது இல்லையா, அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். உங்களுக்கு உங்கள் குடும்ப உறவுகளுக்கு இருந்த மெடிக்கல் செலவு குறையும். ஏன்னா அஷ்டமச்சனி பாதிப்பில் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் கெட்டு போச்சு, மனம் சார்ந்த தடுமாற்றம், மூளை புத்தி பேதளித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சில பேருக்கு ஏற்பட்டுருச்சு. அதற்கான மருத்துவம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடல் ஆரோக்கியம் சீரடையும், மருத்துவ செலவு குறையும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. எதிரிகளோட தொந்தரவுகள் இனி இருக்காது. ஏன்னா வீட்டு பிரச்சனை, இடத்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி எதிரிகள், அக்கம் பக்கம் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்காது. எதிரிகளோட தொந்தரவுகள் குறையும். அடுத்து தேவையில்லாத அசிங்கம், அவமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா வந்துச்சு. நீங்கள் ஏதோ செய்ய போக உங்கள் பக்கம் வந்து விழுகும். ஆமாம், சம்பந்த சம்பந்தம் இல்லாத சில பிரச்சனைகளை சந்திச்சிங்க இல்லையா, அதெல்லாம் இனி இருக்காது. கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் நல்லா இருக்குது. அடுத்து தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட தொழில் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதனால சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக போய்கிட்டு இருக்கு, நல்லா இருக்குது, சிறப்புடையதாக இருக்கு. இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறது, பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறது நல்ல அமைப்பை தான் கொடுக்குறாரு. அவரால் இனி உங்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை. அப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்னொரு நல்ல விஷயம் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து எதிர்பாராத லாபம், வருமானம் அப்படிங்கிற ஒரு இடத்துல லாபஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப சூரியன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு தனம் குடும்பம் சார்ந்த விஷயத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியவர். அப்ப வருமானத்தை அதிகரித்து தரக்கூடியவர், வாக்குஸ்தானத்தை அதிகப்படுத்தி தரக்கூடியவர், குடும்ப அமைப்புகளில் சேமிப்பை உருவாக்கக்கூடியவர். அதே போல இவர் வந்து பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கையில் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு கனவு வச்சிருந்தீங்க, இப்படி இப்படி இருந்து நடந்தால் நல்லா இருக்கும், அரசு காரியங்கள்லாம் அந்த மாதிரி நடந்தால் சிறப்பாக இருக்கும், அப்பா இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க இல்லையா? உங்களோட முயற்சிகள்லாம் இப்படி எடுக்கிற முயற்சிகள் உடனே வெற்றி அடையணும் அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க. அந்த விஷயங்கள் அனைத்துமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். கூட்டு தொழில்கள் நல்லா இருக்கும். பேப்பர் டாக்குமெண்டேஷன் காலி இடம் வாங்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் டாக்குமெண்டேஷன் விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக கவனமாக செஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் அரசு காரியங்கள் அனுகூலமாக முடியும். ஆமாம், எல்லாமே ஒரு சாதக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்குது, உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு யோக அமைப்புகளை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்பாக வாழ்க்கையில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை நிறையா நீங்கள் உருவாக்குவீங்க. அவ்வளவு அற்புதமாக இந்த கோச்சார அமைப்புகள் கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்போ சோசியல் மீடியாஸில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கிது. ஆமாம், சுக்கிரன் சார்ந்த உணவு சார்ந்த தொழில்கள் செய்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் இந்த மாதிரி தொழில்துறைகளில் இருக்கிறவங்க, உணவுத்துறை சார்ந்த உற்பத்தி துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தொழில் மேம்படும், தொழில் வளர்ச்சி மேம்படும், தொழில் சார்ந்த புகழ் அப்படிங்கிறது உங்களுக்கு புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும். கிட்டத்தட்ட உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. இதில் குறிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, நீங்கள் எப்போ பிறந்தீங்க, உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணம் என்ன, ராசி என்ன, என்ன நட்சத்திரம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் பிறந்தப்ப இருந்த கோச்ச கிரக நிலைகளும் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. அப்போ பிறந்தப்ப இருந்த கிரக நிலைகளோட அமைப்பும் இப்போ இருக்க அமைப்பும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருக்குது அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் அனுபவிப்பீங்க. இல்லை சில மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா அதற்கு ஏற்றாற் போல மாற்றங்கள் இருக்கும். அதுதான் தசாபுத்தி. எது இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எது நடைமுறையில் இப்போ உங்களுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்பு. அப்போ எல்லோருமே ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா இவ்வளவு கிரக மாற்றங்கள் நடந்திருக்கு இந்த வருடத்தில், இந்த கடந்த மாதத்திலேயும் இந்த மாதத்துலேயும் இவ்வளவு கிரக மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அந்த தாக்கம் நல்ல விதமானதா இல்லை கெடுதலானதா, அதை எப்படி தவிர்த்துக்கலாம், எப்படி செழுமைப்படுத்திக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் இந்த கோச்சார நிலையில் உள்ள நற்பலன்களை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத, அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். அது சார்ந்த விஷயங்களில் முயற்சிகளில் ஈடுபட முடியும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை பார்த்து இந்த கோச்சார பலன்களோடு ஒப்பிட்டு பலனெடுத்து பலனடையணும் அப்படிங்கிறது தான் அருமையான விஷயம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ரெண்டு தெய்வங்களை வழிபாடு செஞ்சுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. விநாயகர் வழிபாடும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையம்மன் வழிபாடும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க, வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.